நம்ம இப்போ சாப்பிட்டுக்கலாம் வாங்க. எறா தொக்கு மீன் குழம்பு வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மீன் குழம்பு வச்சுக்கலாம். நான் ஒரு மண் சட்டி வச்சுட்டு இப்போ எண்ணெயை ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் விட்டுருக்கேன். கடுகு, வெந்தயம், சீரகம் தாளிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பூண்டு இடித்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு நூற்றம்பது நறுக்கி வச்சுருக்கேன். நாலு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம், தேங்காய் கால் மூடி, மிளகு சீரகம் அரை அரை ஸ்பூன். இதெல்லாம் நம்ம எண்ணெயில் வதக்கி ஆற வச்சு மிக்சியில் இப்போ அரைக்க போகிறேன். இதை அரைச்சி இந்த குழம்பு கொதிக்கும் போது அதை ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு வெடிக்குது. இந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா இப்போ குழம்புல ஊற்றிக்கலாம். இப்போ நான் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து இந்த மசாலா ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி ஊற்றிக்கலாம். அப்புறம் புளி தண்ணி ஊற்றிக்கலாம். நான் மீன் கழுவி ரெடியாக வச்சுருக்கேன். இதுலேயும் ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், உப்பு போட்டு கலந்துருக்கேன். இப்போ வந்து உப்பு போட்டுட்டு புளி ஊற்றி மசாலாலாம் ஊற்றிட்டு செக் பண்ணிவிட்டு தண்ணி போதுமானது ஊற்றியாச்சு. இப்போ நம்ம மூடிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைப்போம். கொதித்த உடனே மீன் எடுத்து போடுவோம். இப்போ மீனெல்லாம் நான் கலந்து வச்சுருக்கிறேன். மீன் குழம்பு கொதிக்குது. இப்போ மீனெல்லாம் போட்டுடலாம். நான் வந்து நகர மீன் தான் இன்றைக்கி கிடச்சிது. மண்டேங்கிறதால மீன் பெருசாக எல்லாம் விற்ற மீன், பழைய மீன் தான். அதனால் வந்து நான் இருந்ததை வாங்கிக்கிட்டேன். ரெண்டு மூணு சாலை மீனும் இந்த நவர மீன் தான் கிடச்சிது. நேற்று எங்கள் வீட்டில் வளைகாப்பு சண்டே நடந்தது. அதனால் நேற்று பெருசாக எப்பயும் வாங்கி வச்சுருவேன், வாங்கி வைக்க முடியல. இப்போ ஒரு கொதி கொதிக்கட்டும். மீன் குழம்பு கொதிக்கிறது. இப்போ இறக்க போகலாம். மல்லியில் கொஞ்சம் தூவிட்டு ஸ்டவ்வை நிறுத்திக்கலாம். ஒரு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு நிறுத்திக்கலாம். இப்போ நம்மளோட மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். நான் அடுத்தது ஒரு வாணல் வச்சு எறா தொக்கு பண்ணுறேன். ஒரு மூணு சைஸ் பெரிய வெங்காயம், கடுகு, பெருஞ்சீரகம் தாளித்து இஞ்சி பூண்டு போட்டு வதக்கியிருக்கேன். மூணு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். இது ஒரு கிலோ எறா, மிளகாத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா போட்டிருக்கேன். எப்பயும் பொரிப்பேன், இன்றைக்கி தொக்கு வச்சுக்கிறேன். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எறாவை போட்டுக்கலாம்.
நம்மளோட எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஒரு கால் டம்ளர் தண்ணி தான் ஊற்றினேன். அந்த கிண்ணத்தை கழுவி தண்ணி அதுவே வந்துருச்சு நிறையா. இப்போ கொஞ்சம் மல்லி இலை போட்டுக்கலாம். ஏற்கனவே நான் வதங்கும் போதே கொஞ்சம் மல்லி இலை போட்டிருந்தேன். இப்போ கொஞ்சம் மல்லி இலையும் கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் தண்ணி தான் இருக்குது. இதை நம்ம தொக்கு மாதிரி சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்காக தான்.